ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் மாற்றத்தை நான் ஏற்படுத்துவேன். உன்னை பல நபர்கள் ஏமாற்றிய போதும் சோர்ந்து விடவில்லை. எத்தனையோ இழப்புகளை உன் வாழ்வில் சந்தித்து விட்டாய். இருந்தும் என்னால் நிச்சயம் ஒரு நாள் கடந்து வர முடியும் என்ற நம்பிக்கையுடன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். பல இழப்புகள், உறவுகளிடத்தில் அவமரியாதை, துரோகங்கள், ஏமாற்றம் என அத்தனையையும் உன் வாழ்வில் நீ சந்தித்திருக்கிறாய். இனி எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் என்னால் சமாளிக்க முடியும் என்ற தைரியம் உனக்குள் வந்துவிட்டது. ஏனென்றால் அவ்வளவு வேதனைகளை உன் வாழ்நாளில் நீ சந்தித்து விட்டாய். நீ அன்பாக இருக்கின்றாய். ஆனால் நீ அன்பாக இருக்கும் நபரோ உன்னை காயப்படுத்துகின்றனர். உன்னுடைய உண்மையான அன்பை யாரும் புரிந்து கொள்ளவில்லை என்று வருத்தப்படுகின்றாய். வருத்தப்படாதே என் தங்கமே, அனைத்தும் சரியாகிவிடும். உன்னுடைய மனதை நீ தேற்றிக்கொள். நீ சந்திக்கும் ஏமாற்றம், துரோகம் அனைத்தும் மறைந்தும் மறந்தும் போகும் அளவிற்கு மிக பெரிய மகிழ்ச்சியை நான் உனக்காக தருகின்றேன். நான் உன்னிடம் கூறுவது ஒன்றுதான், யாரையும் நம்பி இருக்காதே, யாரையும் சார்ந்து இருக்காதே. அனைவரும் ஒரு நாள் கைவிட்டு விடுவார்கள். எனவே என்னை மட்டுமே நம்பி என் மீது மட்டுமே உனது பாரத்தை சுமத்து. மற்றபடி உன் வாழ்க்கையில் நீ தனியாக நில். யாரையும் உதவி என்று வாய் திறந்து கேட்டுவிடாதே. யாரிடமும் உன்னுடைய வலிகளை பகிர்ந்து கொள்ளாதே. உன்னுடைய வலிகளையும் வேதனைகளையும் பகிர்ந்து கொள்ளும் பொழுது உனக்கு முன்னால் உதடளவில் ஆறுதலும் மனதளவில் மகிழ்ச்சியையும் அவர்கள் வெளிப்படுத்துகிறார்கள். தங்கமே, யாரையும் முழுமையாக நம்பாதே. யாரிடமும் உன் ரகசியங்களை பகிர்ந்து கொள்ளாதே. உனக்குள் நீ பேசு, என்னிடம் நீ பேசு. நம்முடைய பந்தம் எப்பொழுதும் தொடரும். உனக்கு துணையாக அனைத்து இடத்திலும் நான் மட்டுமே இருப்பேன் என்ற நம்பிக்கையை கொள் என் தங்கமே. உன்னுடைய மனம் ஒவ்வொரு நேரத்திலும் ஒவ்வொரு விதமாக யோசிக்கின்றது. சில சமயங்களில் உன்னுடைய மனம் துணிந்து நிற்கிறது. துணிய வேண்டிய நேரத்தில் பயந்து ஒதுங்குகின்றது. காரணம் இல்லாமல் கற்பனையை வளர்த்து கொண்டு தயங்குகின்றது. நடந்து போன காரணத்திற்காக அழுகின்றது. நடக்க போ நடக்க போகின்ற எதிர்காலத்தை கண்டு அஞ்சுகின்றது. அடுத்தவர்களுக்கு ஆறுதல் சொல்ல முனைந்து நிற்கின்றது. அந்த ஆறுதல் உனக்கே தேவைப்படும் பொழுது சக்தியற்று போய்விடுகிறது. பசுமையை கண்டு மயங்குகின்றது. வறட்சியை கண்டு குமிழுகின்றது. உறவினர்களுக்காக கலங்குகின்றது. ஒரு கட்டத்தில் மரத்து போய்விடுகிறது. இப்பொழுது உன் மனம் இறுதியான கட்டத்தில் தான் இருக்கின்றது. மனம் மறுத்து போய் யார் மீதும் அன்பு கொள்ளாமல் தன்னந்தனியாக இருக்கலாம் என முடிவெடுத்து மகிழ்ச்சியற்று இருக்கின்றாய். தங்கமே, கவலை கொள்ளாதே. அனைத்தும் கூடிய விரைவில் சரியாகிவிடும். நம்பிக்கையோடு காத்து கொண்டிரு. எப்பொழுதும் தனித்திரு. நான் பெண்ணாக பிறந்து விட்டேன், அதனால் பல காயங்களை அனுபவிக்கின்றேன் என்று வருந்தாதே. உனக்கு உனக்கு தலைபாரம் என்று கணவன் தோளில் சாயாதே. நீ அவருக்கு பிடித்தால் மட்டுமே உனக்கு தோள் கிடைக்கும். அதனால் பெற்றோரை தேடி ஓடிவிடாதே. உன் பாரம் மடி தாங்காது என்று தவித்துக் கொண்டே உன்னை தவிக்க வைப்பர். ஆசையாயிருக்கும் உன்னுடைய இந்த சமுதாயத்தில் கை கோர்த்து நடை போடலாம் என்று எண்ணாதே. உன்னை சுருட்டி பல பேரின் வாயில் போட்டு மென்று தின்று விடுவார்கள். ஒரு நாளும் தன் பிள்ளை என்னை தாங்கி நிற்பான் என்று கனவோடு காத்து நிற்காதே. நாளை கல்லாய் மாறி உன்னை தாக்கும் தூரம் வெகு தூரத்தில் இல்லை. அதனால் நீரில் உருண்டோடும் கல்லை போல இந்த பூமியில் நீயும் உருண்டோடி காயங்கள் பல காணவே வேண்டும். ஏனெனில் நீயும் இப்பிறவியில் ஒரு பெண் அல்லவா? இப்பிறவியில் நீ பெண்ணாக பிறந்ததால் தான் இந்த அப்பாவின் செல்லமான மகளாக நீ மாறிவிட்டாய். என் பிள்ளையான என் தங்கத்தை எப்படி பார்த்து கொள்ள வேண்டும் என்பதை எனக்கு நன்றாக தெரியும். இனி வரக்கூடிய நாட்களில் நீ சந்தோஷப்படக்கூடிய நிகழ்வை மட்டுமே உனது வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. எப்பொழுதும் என்னையே நம்பிக்கொண்டிருக்கும் உன்னை நான் நிச்சயமாக கைவிட மாட்டேன் என் தங்கமே. உன்னுடைய வாழ்க்கை நிச்சயம் சொர்க்கமாகும். கவலை கொள்ளாமல் நிம்மதியாக இரு. என் அன்பு குழந்தையே, உன்னிடம் ஒரு உண்மையை நான் சொல்ல வேண்டும். இப்பொழுது நீ உயிராய் நினைத்து கொண்டிருக்கும் ஒரு உறவு உனக்கு பிடிக்காத விஷயத்தையும் உனக்கு பிடிக்காத செயலையும் செய்து கொண்டிருக்கிறார். அதனால் நீ மிகவும் மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கிறாய். கவலைப்படாதே, அவர்களை நல்வழியில் திருத்துவது என்னுடைய பொறுப்பு. என் பிள்ளையான நீ கவலையுற்று மன நிம்மதி இல்லாமல் இருக்காதே. அதை உன்னுடைய ஆஞ்சநேயரால் தாங்கிக் கொள்ள முடியாது. நீ உயிராக நேசிக்கும் உறவை உனக்கு விருப்பமான முறையிலும் உனக்கு பிடித்தமான முறையிலும் மாற்றி அமைப்பது என்னுடைய பொறுப்பு. அதை என்னிடம் ஒப்படைத்துவிடு. கூடிய விரைவில் நீ ஆசைப்பட்டபடி உன்னுடனே இருப்பார். தற்பொழுது அவருடைய மாற்றத்திற்கு காரணமும் நீதான். நீ தெரியாமல் செய்திருக்கும் ஏதாவது ஒன்று அவர்களை காயப்படுத்தி இருக்கும். அவர்களுக்குள் இந்த மாற்றம் அதனால் தான் ஏற்பட்டிருக்கிறது. நீயும் உன் தவற்றை உணர்ந்து அவரிடம் மன்னிப்பு கேட்கும் தருணம் வந்துவிட்டது. உன் துணை மட்டும் அல்ல, நீ விரும்பும் நீ விரும்பும் எந்த உறவாக இருந்தாலும் சரி, அப்பாவாக, மகனாக, மகளாக, எந்த உறவாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் தீய வழியில் சென்று கொண்டிருந்தால் அவர்களை திருத்தி நல்வழியில் கொண்டு வந்து நான் உன்னிடம் ஒப்படைப்பேன். நான் உன்னிடம் வரும்பொழுது சந்தோஷமும் மகிழ்ச்சியும் மட்டுமே நிலைத்திருக்கும். இத்தனை நாட்களாக உன் வாழ்வில் இருந்த கஷ்டங்களும் துன்பங்களும் அனைத்தும் கரைந்து போகும்படி உன்னுடைய ஆஞ்சநேயர் நான் செய்வேன். உனக்கு படும் துயரங்களும் துன்பங்களும் தான் உனக்கு பெரிதாக இருக்கின்றது. இந்த உலகில் சிரமப்படாமல் எதுவும் சாத்தியப்படாது. சிரமம் என்று சொல்வதற்கு காரணம் உன் மனம்தான். சிரமம் என்பதை கடந்தால்தான் லட்சியத்தை அடைய முடியும். இத்தனை நாட்களாக நீ பல இன்னல்களை சந்தித்து விட்டாய். இனிமேல் உன் வாழ்வில் மாபெரும் படைப்புகளை உண்டாக்க நல்ல உணர்வுகளும் அபரிமிதமான மகிழ்ச்சியும் இருந்தால் மட்டும் போதும். உனக்கான வெற்றி நிச்சயம் கிடைக்கும். நிச்சயம் உனக்காக நான் துணை நிற்பேன். நீ விரும்பும் எந்த உறவாக இருந்தாலும் உன்னிடம் உண்மையாக இருக்கும்படியும் அவர்களை நல்வழிப்படுத்துவதும் என்னுடைய கடமை. நம்பிக்கையோடு நீ உன் கடமையை செய். நீ சாதனை படைக்கதான் பிறந்தாய். நீ சந்தோஷமாக இருக்கவும் உன் வாழ்க்கையில் நீ மேல் நோக்கி நகரவும் நீ சாதனை படைக்க நீ துணையாகவும் நீ நேசித்த உறவு நல்வழியில் உன் கூடவே இருக்கும். நீ எதற்காகவும் கவலைப்படாமல் நீ முன்னேறி சென்று கொண்டே இரு. உன்னுடைய ஆஞ்சநேயர் உன் பின்னாடியே நான் வருவேன். ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. நன்றி.